Hi friends, welcome to Stitched with Love. நம்ம இன்றைக்கி ஒரு ப்ளவுஸினுடைய, அதாவது சாரியினுடைய blouse மெட்டீரியல் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்துட்டு ஒரு பட்டு பாவாடை தைக்க போகிறோம். அதுக்கப்புறமா பிளெயின் சில்க் காட்டனில் அதனுடைய blouse தைக்க போகிறோம். இது வந்து 2 வயசு குழந்தைக்கான அளவில் நம்ம வந்து தைக்க போகிறோம். ஓகே, இதுக்கு தேவையான லைனிங் வந்துட்டு நான் ஒரு 2 மீட்டர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், பாவாடைக்கும் சட்டைக்கும் சேர்த்து. ஓகே, இப்போது இதனுடைய சட்டைக்கான ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ஒரு 1 மீட்டர் அளவுக்கு போதும், 3/4 மீட்டர் அளவே இருந்தால் போதும். ஓகே, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதனுடைய blouse மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஒரு சாரியில் பார்டர் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு blouse மெட்டீரியல் சாரியோடு வரும் இல்லையா, அந்த blouse மெட்டீரியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ அந்த துணியில் நம்ம பட்டு பாவாடை தைக்க போகிறோம். ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு வந்து துணியை 4ஆக ஃபோல்ட் பண்ணி நெக் வித்து 1.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா 2.5 இன்ச் அளவுக்கு ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கேன். 5 இன்ச் அளவு ஆம்கோலினுடைய உயரம் மார்க் பண்ணுறேன். ஓகே, 6.5 இன்ச் அளவுக்கு செஸ்ட் ரவுண்டும், அதுக்கப்புறம் தையலுக்கு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது கழுத்தினுடைய உயரம் 3.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி இது ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குழந்தைக்கும் வந்து டிஃப்ரெண்ட் வரும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு சில குழந்தைங்க கொஞ்சம் உடம்பு இருக்கிற குழந்தைங்களா இருக்கும், ஒரு சில பிள்ளைங்க மெலிஞ்சிருப்பாங்க. ஸோ உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெட்டீரியல் வந்துட்டு மெஷர்மெண்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போது இந்த லைனிங்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அந்த துணியை அப்படியே இந்த சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் 4ஆக ஃபோல்ட் பண்ணி ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இப்போது கழுத்து மட்டும் நான் கட் பண்ணல, மீதம் இருக்கிறதெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இதனுடைய உயரம் பார்த்திங்கன்னா இந்த சட்டையினுடைய உயரம் 18 இன்ச் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஓகே, இப்போது மீதம் இருக்கிற லைனிங் துணியை இந்த மாதிரி 4ஆக ஃபோல்ட் பண்ணி ஒரு 4 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி இதனுடைய அகலம் 8 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன்.
இதிலிருந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு மைனஸ் பண்ணிக்கிறேன். மைனஸ் பண்ணி கையினுடைய சுற்றளவு மார்க் பண்ணி நம்ம நார்மலாக ஸ்லீவ் வந்து எப்படி நம்ம கட் பண்ணுவோமோ அதே மாதிரி இது கட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போது இந்த சில்க் காட்டன் துணியை 4ஆக ஃபோல்ட் பண்ணி நம்ம பஃப் ஸ்லீவுக்கு வந்து துணி எடுக்க போகிறோம். இப்போது லைனிங்கில் கட் பண்ண அந்த துணியை அப்படியே அந்த ஃபோல்டிங் சைட் ஃபோல்டிங்கில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போது 4ஆக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் இல்லையா, அந்த துணி வந்து ஒரு பக்கம் 16 இன்ச் அளவுக்கு இருக்குது அகலம். அந்த அகலம் ஃபுல்லாகவே நான் எடுத்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு ஃபுல்லாக பஃப் வச்சு தைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அந்த துணி அப்படியே நான் எடுத்துக்கிறேன். ஓகே, அகலம் வந்து இருக்கிற அகலத்தை நான் அப்படியே எடுத்துட்டேன். அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், துணியை 4ஆக ஃபோல்ட் பண்ணி 10.5 இன்ச் அளவுக்கு உயரம் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து பாடி பாவாடை தைக்கிறதுக்கு அந்த பாடி போர்ஷனுக்கு நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போது இதிலிருந்து ஃபோல்டிங் சைடு 1.75 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். 2.5 இன்ச் அளவுக்கு ஷோல்டர், 5 இன்ச்சு ஆம்கோலினுடைய உயரம், 6.5 இன்ச் அளவு செஸ்ட் ரவுண்டும், அதுக்கப்புறம் தையலுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். கீழே 6 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி தையலுக்கும் மார்க் பண்ணி அதுக்கப்புறமா 3.5 இன்ச் அளவு கழுத்தினுடைய உயரம். முன்பக்க கழுத்தும் பின்பக்க கழுத்தும் உங்களுக்கு ஒரே மாதிரி வேணும்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் முன்பக்கம் பின்பக்கம் எந்த பக்கம் உங்களுக்கு குறைவாக வந்துட்டு உயரம் வேணுமோ அந்த பக்கம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அந்த துணியை தனியாக எடுத்துகிட்டு இன்னொரு பக்கம் கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதை நான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறமா இதனுடைய பேக் சைட் பீஸை நான் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறேன் சென்டரில். ஓகே, இப்போது இதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச் அளவுக்கு இதனுடைய பேக் சைடு ஹுக்குக்காக இந்த லைனிங்லேருந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகே, இதுதான் வந்து நான் சொன்ன அந்த சாரீனுடைய blouse பீஸ். ஓகே, இதனுடைய உயரம் அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது 25 இன்ச் அளவுக்கு இருக்குது. இதனுடைய உயரம் வந்து இருக்கிற அளவு நான் அப்படியே எடுத்துக்கிறேன். 23 இன்ச்சு இருக்குது. ஓகே, இப்போது இந்த உயரத்தை நான் அப்படியே எடுத்துட்டேன். இதனுடைய துணியை டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபோல்ட் பண்ணி ஃப்ரண்ட்டுக்கு ஒரு பீஸும் பேக்குக்கு ஒரு பீஸுமா நான் தனியாக எடுத்துக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறமா இதுக்கு லைனிங் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம்.
இந்த லைனிங் பார்த்திங்கன்னா ஏ லைன் வந்து நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி நான் கட் பண்ணுறேன். இதனுடைய உயரம் பார்த்திங்கன்னா இந்த பாவாடையினுடைய உயரத்தை விட ஒரு 2 இன்ச்சு வந்து நம்ம குறைவாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த top portion body portion cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனுடைய ஃபோல்டிங் சைடு இதனுடைய ஃபோல்டிங் சைடில் வச்சு இந்த மாதிரி சுற்றளவு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து நம்ம இதனுடைய ஹைட்டை நம்ம மார்க் பண்ணுறோம். ஓகே, இந்த மாதிரி டேப் வச்சு ஏ லைன் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ அந்த ஹைட் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, மார்க் பண்ணி இதை கட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ இதை கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம எப்படி இதை ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இதனுடைய பாவாடைக்கான பாடி போர்ஷன் நம்ம தைக்கணும். அதுக்காக அந்த பாடி வந்து அந்த நெக்லைனை வந்து இந்த மாதிரி சின்னதாக டபுள் ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டுட்டு இதே மாதிரி இன்னொரு பீஸ்லையும் தைச்சி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா இதனுடைய ஆம்கோல் லைன் இருக்கு இல்லையா, சாரி இதனுடைய கழுத்து பேக் சைடில் இருக்கிற கழுத்தை டபுள் ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டுட்டேன். பாருங்கள், இப்போது இதனுடைய கழுத்து பகுதியை முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே நம்ம தைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணோம், இந்த ஸ்ட்ரெயிட் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஹுக் பட்டி ஐ பட்டிக்கு அந்த துணியை இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக மேலே வரும்பொழுது லைட்டாக மடித்து விட்டுட்டு நல்ல பக்கத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணி உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கணும். ரைட் சைடு இருக்கிற துணியை. ஓகே, இது ஹூக் சைடு. இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற அந்த துணியில் உள்பக்கமாக இந்த பீஸை வச்சு அதே மாதிரி மேலே ஒரு மடி மடித்து விட்டுட்டு திரும்பவும் வெளி பக்கத்துக்கு இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி இதில் வி வந்து ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் இந்த we stitch பண்ணுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ரெடிமேட் we கூட கிடைக்குது, அந்த மாதிரி நீங்கள் வாங்கி அட்டாச் பண்ணலாம். இல்லை த்ரெட்லையே வந்து நம்ம வி கட்டிக்கலாம், உங்களுடைய சாய்ஸ் தான். ஓகே, இந்த மாதிரி வி வந்து நான் போட்டுக்கிறேன்.
பண்ணிட்டோம். இப்போ இந்த ரெண்டு துணியும் சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறேன். இப்போது இதனுடைய முன்பக்க துணியும் பின்பக்க துணியும் சேர்த்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இதனுடைய ஆம்கோல் இருக்கு இல்லைங்களா, அதை உள்பக்கமாக இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இல்லை எனக்கு கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது தான் பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கிராஸ் பீஸ் வச்சும் நெக் லைனும் இந்த ஆம்கோல் லைனையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாடி போர்ஷன் ரெடி ஆகிருக்கு. இதை இந்த ஃபோல்ட் பண்ணி இப்போது 3 இன்ச்சஸ், ஓகே, இந்த ஃபோல்டிங் சைட்லேருந்து ஹைட் வந்து ஒரு 3 இல்லை 3.5 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதனுடைய ஃப்ரண்ட் சைடில் ரெண்டு பக்கமும் டாட் பிடிக்கணும். பாருங்கள், இந்த we dot பிடிச்சிடணும், சிங்கிள் we dot. அதே மாதிரி பேக் சைட்லேயும் டாட் பிடிச்சிக்கோங்க. ஓகே, இப்போது இந்த டாப் போர்ஷனோட உள் பக்கத்தில் இந்த லைனிங்கை வச்சு இந்த மாதிரி தையல் போட்டுகிட்டே வரேன். பாருங்கள், இப்போ இந்த பிசிறெல்லாம் வந்துட்டு நல்ல பக்கத்தில் இருக்குது. ஓகே, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஃபேப்ரிக் பாவாடையினுடைய துணியை எடுத்து இந்த பினோஃபார்ம், அதாவது பாடி போர்ஷனுடைய நல்ல பக்கத்தில் வச்சுருக்கேன். வச்சு இப்போ அந்த லைனிங் இருக்குது இல்லையா, அதோடு சேர்த்து வச்சு நான் இந்த ஃபேப்ரிக்குன்னு தைச்சிட்டு வரேன். இப்படி தைக்கும் பொழுது நான் வந்து ப்ளீட்ஸும் கூடவே சேர்த்து வச்சுட்டு வரேன். இது ஏன் நான் இப்படி வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து துணியோடைய அகலம் வந்து குறைவாக தான் இருக்குது. இந்த அகலத்திலேயே நம்ம வந்து ப்ளீட்ஸ் வைக்கணும். ஸோ இந்த அகலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணி வரும்போது இந்த அகலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ளீட்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க முடியும். அதுக்காக தான் பாருங்கள், இப்போது இந்த ப்ளீட்ஸ் வந்து நம்ம வச்சு தைச்சிட்டோம்.
உள்பக்கமும் உங்களுக்கு அந்த பிசிறெல்லாம் வந்து வெளியே தெரியாது, உள்பக்கம் போயிடும். அடுத்து சைடு வந்து ஜாயின் பண்ணுறோம். ஓகே, இந்த ஆம்கோல் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு எத்தனை தையல் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா அப்படியே இந்த உள் பக்கத்தில் நீங்கள் எங்கே தையல் நிறுத்தியிருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து அந்த மெயின் ஃபேப்ரிக் பாவாடை துணியில் தையல் போட்டுகிட்டே வரணும். கீழே வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த லைனிங் ரெண்டையும் சேர்த்து வச்சு தையல் போட்டுக்கணும். ஓகே, நீங்கள் எக்ஸஸாக வேணும்னா இன்னொரு தையல் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போது இந்த லைனிங் இருக்கு இல்லையா உள்ள, அந்த லைனிங் டபுள் ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பாடி பாவாடை ஸ்டிச் பண்ணிட்டோம். சும்மா சின்னதாக டபுள் ஃபோல்ட் பண்ணி தைச்சி ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம ஒரு blouse துணியில் எவ்வளோ அழகாக ஒரு பாவாடை தைச்சிட்டோம். அடுத்து இதனுடைய சட்டை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது மெயின் ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி லைனிங் ஃபேப்ரிக்கை மேலே வச்சு நல்லா பக்கத்தில் இதனுடைய கழுத்து பகுதியை தையல் போட்டுகிட்டே வரணும். தைச்சதுக்கப்புறமா அந்த உள்பக்கம் இருக்கிற அந்த எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக் கட் பண்ணிவிட்டு நாச்சஸ் போட்டுடணும். ஓகே, இப்போது இந்த மாதிரி திரும்ப திருப்பி விட்டுடணும். இப்போ இந்த நல்ல பக்கத்தில் ஓரமாக ஒரு தையல் போட்டுகிட்டே வரணும். தைச்சாச்சு. அடுத்து இதனுடைய ஆம்கோல் லைன் அதில் வந்து நல்ல துணியும் லைனிங்கையும் சேர்த்து வச்சு தையல் போடணும். ரெண்டு பக்கத்துலேயும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிடுறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபேப்ரிக்கை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேன்.
இது பார்த்திங்கன்னா பாவாடை துணியிலிருந்து நான் வந்து ரோப் மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு 2 இன்ச்சு இருக்கிற மாதிரி நீளத்தில் நான் வந்து மடித்து கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக 2 இன்ச்சு நீளத்தில் நான் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சிம்பிளாக ஒரு டிசைன் கூட நம்ம பண்ண போகிறோம். ஓகே, இப்போது இதில் இந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி இந்த ஓரமாக வச்சு தையல் போட்டுகிட்டே வரேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நான் தைச்சி விட்டுட்டு வரேன். இது நீங்கள் நெக்கை வந்து சுற்றி வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஓகே தான். பட் நான் வந்து இதை ஒன் சைட் டிசைனாக தைச்சிருக்கேன். இதை இன்னொரு பக்கத்தில் இந்த மாதிரி லேஸ் வச்சு தைச்சி விட்டுக்கிறேன். ஒரு சைடுக்கு லேஸ் மட்டும் வச்சு தைக்கிறேன். இப்போது நம்ம தைச்சி விட்டுருக்கிற இந்த பீஸ் மேலே இந்த லேஸை வச்சு தைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு லேயரும் கூட இந்த லேஸ் வச்சு தையல் போட்டுக்கலாம். ஓகே, இப்போது இந்த பீஸ் மேலே இந்த லேஸை வச்சு அப்படியே வளைவாக தைச்சி விட்டுட்டே வரேன். இந்த லேஸ்னுடைய ஒரு பக்கம் தையல் போட்டிருக்கேன். இதையே இன்னொரு பக்கமும் தைச்சி விட்டுக்கணும். கீழே வரும் பொழுது லைட்டாக இந்த லேஸை மடித்து விட்டுட்டு தையல் போடணும். ஓகே, அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக இந்த டிசைன் வந்து முடிஞ்சது. இந்த லேஸில் ஒரு பக்கம் மட்டும்தான் தைச்சி விட்டுருந்தேன். இன்னொரு பக்கமும் நான் தையல் போட்டுக்கிறேன். ஓகே, பாருங்கள், இப்போ நெக் டிசைன் ரெடி ஆயிடுச்சு.
இப்போது கீழே டபுள் ஃபோல்ட் பண்ணி தைச்சி விட்டுடுறேன். பாருங்கள், கீழ்ப்பகுதியிலையும் தைச்சாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி பாடி போர்ஷனில் வந்துட்டு நம்ம எப்படி டாட் பிடிச்சோமோ அதே மாதிரி 3 இன்ச்சு ஃபோல்டிங் சைட்லேருந்து அதுக்கப்புறமா 3 இன்ச்சு வந்துட்டு கீழேருந்து மேலே ஒரு டாட் பண்ணியிருக்கேன். திரும்ப அதிலிருந்து மேலே 6 இன்ச்சு. இப்போ இந்த 6 இன்ச்சில் மிட் பாயிண்ட் வருதுலையே, அந்த 3 இன்ச்சஸில் நான் இந்த மாதிரி ஒரு dot, full V dot. Okay, full dot வந்துட்டு நம்ம பிடிக்க போகிறோம் ரெண்டு பக்கமும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த இடத்துல நான் வந்து டாட் பிடிக்கிறேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் இதே மாதிரி தான் டாட் பிடிக்கணும். இப்போது நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பேக் சைடு வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த லைனிங்கில் மெயின் ஃபேப்ரிக்லையும் அதே மாதிரி ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரண்ட் சைடில் எப்படி வந்துட்டு மெயின் ஃபேப்ரிக் மேலே லைனிங் வச்சு நம்ம கழுத்து நம்ம ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி தான் இப்போது இந்த பேக் சைட்லேயும் ஸ்டிச் பண்ணி எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக் கட் பண்ணி நாச்சஸ் போட்டு திருப்பிடுறேன். திருப்பினதுக்கப்புறமா இதனுடைய கழுத்து ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கிறேன். திரும்பவும் இன்னொரு தையல் போட்டுட்டு இப்போது இந்த மெயின் ஃபேப்ரிக்கையும் லைனிங்கையும் சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஆம்கோல் லைன் தையல் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போது நல்ல பக்கத்தில் வச்சு இந்த ஸ்ட்ரெயிட் பீஸை தையல் போட்டுட்டு என்னுடைய ரைட் சைடில் இருக்கிற துணி இது இப்போ மேலே லைட்டாக மடித்து தைச்சோம் இல்லைங்களா, அதை அப்படியே உள் பக்கமாக டபுள் ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டுக்கிறேன். இது வந்து ஹூக் வைக்கிற பக்கம். ஓகே, இது மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக தைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா, அதில் நம்ம ஆல்ரெடி நம்ம பண்ணோம் இல்லைங்களா, அந்த பாடி போர்ஷனுக்கு அந்த மாதிரி தான் நம்ம தைக்கணும். இப்போ கீழேயும் டபுள் ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டுக்கிறேன்.
கரெக்டாக மெஷர்மெண்ட் செக் பண்ணி ஃப்ரண்ட்டில் வந்து எவ்வளோ ஹைட் இருக்கோ அதே ஹைட் அளவுக்கு மடித்து தையல் போட்டுக்கோங்க. இல்லாட்டி சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகே, இப்போது இந்த பக்கம் இருக்கிற பீஸையும் அதே மாதிரி தான் நெக்லைன் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது உள்பக்கமாக இந்த ஸ்ட்ரெயிட் பீஸ் வச்சு நல்ல பக்கத்துக்கு திருப்பி வி கட்ட போகிறோம். We stitch பண்ணோம். ஓகே, இப்போ இந்த மாதிரி we stitch பண்ணி நமக்கு எந்த அளவு கேப்பில் வந்து இந்த we stitch பண்ணுமோ பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது வந்து நீங்கள் ரெடிமேட் we கூட கிடைக்கும். அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வி கட்டுற வேலை உங்களுக்கு இல்லை, அப்படி ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இதுலேயும் அதே மாதிரி தான் கீழ்ப்பக்கமாக வந்துட்டு டபுள் ஃபோல்ட் பண்ணி தையல் போடணும். பாருங்கள், இந்த அளவு பார்த்து கரெக்டாக வந்து நானும் தைச்சி முடிச்சிருக்கேன். இப்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறோம். அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் ரெடி பண்ணணும். இப்போ அதுக்காக இந்த மெயின் ஃபேப்ரிக் எடுத்து வச்சுருக்கேன். இதனுடைய அந்த சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 3 இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு ஓரத்துலேருந்து கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன ப்ளீட்ஸாக நான் வச்சுட்டு வரேன். ப்ளீட்ஸ் வைக்கும்போது ஒரே அளவாக வைங்க, முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக வைங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, இப்போது நான் ஃபுல்லாக ப்ளீட்ஸ் வச்சுட்டேன் ஒரு பக்கம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் வைக்கணும். இன்னொரு பக்கத்தில் அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் திருப்பி வைங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு பஃப் வந்து இன்னும் நல்லா தூக்கி காட்டும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி பஃப் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது இதுக்கு கீழே இந்த லைனிங்கை வச்சு படிமான தையல் போட்டுக்கணும். ஓகே, அதனுடைய மேல் பகுதியிலையும் படிமான தையல் போட்டு பாருங்கள், இந்த மாதிரி தூக்கி விட்டுட்டு தைச்சி விடும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவும் ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த பாவாடை துணியிலேருந்து கொஞ்சமாக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு துணி எடுத்து இந்த ஸ்ட்ரெயிட் பீஸாக எடுத்து இந்த ஸ்லீவ்னுடைய உள்பக்கமாக வச்சு நான் தையல் போடுறேன். அதுக்கப்புறமா இதை வெளிப்பக்கத்துக்கு திருப்பி டபுள் ஃபோல்ட் பண்ணி நமக்கு எந்த அளவுக்கு இந்த துணியினுடைய இந்த கலர் வந்து நமக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். சின்னதாக வேணும் அப்படின்னா சின்னதாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதான், நமக்கு ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்லீவை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இதனுடைய சைடு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கீழேருந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு நான் கேப் விட்டுருக்கேன். அது வந்து சின்னதாக ஒரு ஓப்பன் கொடுப்போம் சைடில், அதுக்காக. ஓகே, இப்போது கையிலிருந்தால் நான் வந்து 2 தையல் எக்ஸ்ட்ராவே நான் போட்டுட்டேன். இப்போது கீழே அந்த 2 இன்ச் அளவுக்கு நம்ம சுடிதாரில் வந்து சைடு ஓப்பன் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி பா ஷேப்க்கு தைச்சி விடணும். அவ்வளோதான், நமக்கு ரொம்ப அழகான ஒரு சட்டை ரெடி ஆயிடுச்சு. வேஸ்ட்டாக போகிற ஃபேப்ரிக்லேருந்து நம்ம ஒரு பட்டு பாவாடை சட்டை ஸ்டிச் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.